ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நாளை வருகின்ற திங்கக்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறப்போகிறது. உனக்கானதை உனக்கு தரப்போகிறேன். நாளை முதல் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து விடாதே. உன்னை உயர்த்திவிட உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன் தங்கமே. என்னையே நம்பியிருக்கும் உன்னை எப்படி கைவிடுவேன்? இப்போது உன் சூழ்நிலை சரியாக இல்லை என்றாலும் இனி வரும் காலம் எல்லாம் நீ வெற்றியைத்தான் பெறப்போகிறாய். நீ நல்ல நிலைக்கு வரத்தான் போகிறாய் தங்கமே. எல்லாமே என் செயலில்தான் நீ நடந்து கொண்டிருக்கிறாய். நீ நினைப்பது நடக்கப் போவது உன் செயலில்தான். நீ என்னிடம் கேட்ட அத்தனையும் உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் உனக்கானதை நான் நிறைவேற்றி தரத்தான் போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக காத்திரு தங்கமே. எல்லாவற்றிற்கும் சரியான நேரம் இப்போது தான் வரப்போகிறது. நீ அவசரப்படுவதால் உன் மன நிம்மதி இல்லாமல் உன் மனம்தான் கவலைப்படும். கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. உன் மனதில் கவலையும் மனபாரமும் இருக்கும்போது உன் வாராகி அம்மா பெயரை உச்சரித்து கொண்டிருந்தால் சில நிமிடத்திலே உன் மனபாரத்தை நான் குறைத்து விடுவேன். உன் மனதில் தெளிவு கிடைக்கும். உன் மனக்கவலையில் இருந்து மீண்டு வந்து விடுவாய். உன் கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுப்பது உன் வாராகி அம்மாவுடைய பொறுப்பு. நீ அவசரப்பட்டு எதை செய்தாலும் அது தவறாக முடிந்து விடுகிறது என்று உன் மனதில் நினைத்து கொண்டு எல்லாம் செயல்களும் பொறுமையாக யோசித்து செய்ய பார். வாராகி அம்மா என்று என் பெயரை நீ தினமும் சொல்லும்போது உன் மனம் ஓர் அமைதி கிடைக்கும் தங்கமே. உன் மனதை நீ கட்டுப்படுத்தினால் நீ செய்யும் ஒவ்வொரு செயல்களும் அதில் உனக்கு வெற்றி தான் கிடைக்கும். இப்போது உன் வாழ்வில் எவ்வளவு துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுப்பேன். பொறுமையாக இரு தங்கமே. நாளை முதல் உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. உன் வாராகி அம்மனை நம்பி நான் சொல்லும் வார்த்தையெல்லாம் உனக்கு நன்மையைத்தான் தரும்.
நீ பயணிக்கும் பாதையில் பல சிக்கல்கள் தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் உனக்கு எந்த விதத்திலும் பிரச்சனை தராத நிலையை நான் அமைத்து கொடுப்பேன். தங்கமே, கவலைப்படாதே. உன் கஷ்டங்களை நினைத்து கொண்டு உன் மனம் கவலைப்படுவதை உன் வாராகி அம்மா நான் அறிவேன். அதற்காகத்தான் உன்னுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்காக நான் இந்த சூலத்தை தொட சொன்னேன். நான் இருக்கும்போது நீ எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். நீ கஷ்டப்படும்படி எதுவும் உன் வாழ்வில் நடக்க விடமாட்டேன். சந்தோஷம் படும்படி உனக்கு நல்லது இனி நடக்கும். நீ விட்டதையெல்லாம் பெறப்போகிறாய். நீ காத்திருந்தது எதிர்பார்க்கும் எல்லாவற்றையும் உனக்கு தரப்போகிறேன். நீ அனுபவித்த கஷ்டத்தை விட பல மடங்கு உன் வாழ்வில் மகிழ்ச்சியை நீ பெறப்போகிறாய். நான் இதையெல்லாம் உனக்கு கொடுத்தே தீருவேன். ஏதோ ஒரு சூழ்நிலையால் இப்போது நீ கஷ்டப்படுகிறாய். இந்த கஷ்டத்தை தீர்த்து உன் வாழ்க்கையை மிக விரைவில் உயர்த்தி காட்டப் போகிறேன். தங்கமே, உனக்கு வெற்றியை நான் கொண்டு சேர்ப்பேன். இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை எப்படி சமாளிக்கிறாய் என்று பொறுத்துத்தான் உனக்கான வெற்றியை தீர்மானம் செய்யப்படும். எப்போதும் நீ கவனமாக எதை செய்தாலும் யோசித்து அதை நீ செய்ய வேண்டும். தங்கமே, எது வாங்கினாலும் சரி, எதை செய்தாலும் இது தேவையா, இது வாங்குவது சரியா, இதை செய்வது சரியா என்று ஒரு முறைக்கு பல முறைக்கு யோசித்து செய்யப்பார். நடந்து முடிந்ததையும் கடந்து வந்த வாழ்க்கையும் நினைத்து ஒரு நாளும் நினைத்து வருத்தப்படாதே. இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்று அதை மட்டும் கவனமாக செய்து முடி. மனதில் தைரியமும் நம்பிக்கையும் இருந்தால் போதும். உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை பயணத்தின் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு நான் தருவேன். உனக்கு துணையாய் இருந்து உன்னை வழிநடத்தப் போவதும் உன் வாராகி அம்மன் தான் தங்கமே. யாரையும் நீ பார்த்து பயந்து வாழ வேண்டாம். உன் மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் போதும். நீயே உன் மனதில் பாரத்தை வைத்துக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் நான் போக்குவேன். என்னை நம்பு என் தங்கமே. நீ நல்ல பிள்ளையாக இருப்பது தவறில்லை. ஆனால் நீ ஏமாந்து போகக்கூடாது.
நீ நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். உன்னை யாரும் ஏமாற்றாத அளவிற்கு நீ விழிப்புணர்வோடு உன்னை சுற்றி நடப்பதை நீ கவனித்து பார்க்க வேண்டும். மனிதர்கள் செயல்களையும் நீ கவனிக்க வேண்டும் தங்கமே. தைரியத்துடன் நீ நல்லதை செய்தாலும் நல்லதை எது தவறு எது என்று அத்தனையும் புரிந்து கொள். உன் நல்ல உள்ளத்திற்கு உனக்கானதை நல்லதை தருவதற்கு உன்னை தேடி வந்து விட்டேன். தங்கமே, மறக்க வேண்டிய சில விஷயங்களை மறக்க முயற்சி செய். நல்ல விஷயங்களும் உனக்கு மகிழ்ச்சி தந்த நிகழ்ச்சிகளையும் நினைத்து சந்தோஷப்படு. உன் மனதை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உனக்கு தவறு செய்திருந்தால் அது தெரியாமல் செய்திருக்கலாம். அதை ஆனால் அந்த தவறை வேண்டுமென்றே உனக்கு தவறு செய்திருந்தால் அவர்கள் செய்த தவறுக்கு அவர்கள் தண்டனை பெறத்தான் போகிறார்கள். தங்கமே, நாளை முதல் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. நீ செய்த புண்ணியத்தின் பலனாக அதிசயத்தை நான் நிகழ்த்தப் போகிறேன். எல்லாம் கஷ்டங்களையும் உன் வாழ்வில் விலகிவிட்டு எல்லாம் நன்மைகளையும் உனக்கு சந்தோஷத்தையும் உன் வாராகி அம்மா தரப்போகிறேன். இனி நடப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.